மதிமுகவுடன் தொகுதி பங்கீடு பேச்சுவார்த்தையை தொடங்கியது திமுக. அண்ணா அறிவாலயம் வந்தனர் மதிமுக பேச்சுவார்த்தை குழுவினர். திமுக கூட்டணியில் நான்கு தொகுதிகளை கேட்கும் மதிமுக. காஞ்சிபுரம், திருச்சி, ஈரோடு, தென்காசி ஆகிய நான்கு தொகுதிகளை மதிமுக கேட்பதாக தகவல் வெளியாகியுள்ளது. மதிமுக பொருளாளர் கணேசமூர்த்தி, மல்லை சத்யா, செவந்தியப்பன் உள்ளிட்ட ஐந்து பேர் குழு அறிவாலயம் வருகை தந்துள்ளனர். வைகோ போட்டியிடுவதற்காக திருச்சி தொகுதி கேட்கப்படுவதாக தகவல் வெளியாகியுள்ளது. மதிமுகவுடன் தொகுதி பங்கீடு பேச்சுவார்த்தையை திமுக தொடங்கியுள்ளது. இது குறித்த விரிவான தகவல்களை பதிவு செய்ய தேவாவிடம் கேட்கலாம். நமது செய்தியாளர் தேவாவிடம் கேட்கலாம். தேவா, அண்ணா அறிவாலயம் வந்திருக்காங்க மதிமுக பேச்சுவார்த்தை குழுவினர். திமுக தொகுதி பங்கீடு குறித்து பேச உள்ளனர். இது குறித்த விரிவான தகவல்களை பதிவு செய்யலாம்.
திமுக காங்கிரஸ் இடையேயான தொகுதி உடன்பாடு நேற்று முன்தினம் கையெழுத்தானது. அதற்கு அடுத்ததாக பிற தோழமை கட்சிகளுடன், அதாவது கடந்த இரண்டு ஆண்டுகளுக்கு மேலாக தங்களுடன் தொடர்ந்து இயங்கிக் கொண்டிருக்கக்கூடிய தோழமை கட்சிகளையும் அழைத்து பேச உள்ளதாக திமுக தலைவர் ஸ்டாலின் தெரிவித்திருந்தார். அந்த அடிப்படையிலே நேற்று மார்க்சிஸ்ட் கம்யூனிஸ்ட் கட்சி, இந்திய கம்யூனிஸ்ட் கட்சி, மனிதநேய மக்கள் கட்சி ஆகிய மூன்று கட்சிகளுக்கும் அழைப்பு விடுக்கப்பட்டு முதற்கட்ட பேச்சுவார்த்தையானது நடைபெற்று முடிந்திருக்கிறது. இன்றைக்கு மதிமுகவுடனான பேச்சுவார்த்தை அதிகாரப்பூர்வமாக தொடங்கியிருக்கிறது. இந்த மதிமுக சார்பாக மதிமுகவினுடைய பொருளாளர் கணேசமூர்த்தி, மதிமுக துணை பொதுச் செயலாளர் மல்லை சத்யா, மதிமுகவினுடைய அரசியல் ஆலோசனை குழு செயலாளர் செவந்தியப்பன் மற்றும் செங்குட்டுவன் சந்திரசேகரன் ஆகிய ஐந்து பேரும் தற்பொழுது திமுக தலைமையகமான அண்ணா அறிவாலயத்திற்கு வந்திருக்கிறார்கள். இங்கு ஏற்கனவே திமுக பேச்சுவார்த்தை குழுவினர் அவர்களுக்காக காத்திருந்தனர். திமுக பெற்று பொருளாளர் துரைமுருகன் தலைமையிலான ஆறு பேர் கொண்ட குழுவுடன் அவர்கள் தற்பொழுது தங்களது பேச்சுவார்த்தையை தொடங்கியிருக்கிறார்கள். மதிமுக தரப்பிலே ஏற்கனவே அதிகாரப்பூர்வமற்ற முறையில் தங்களுக்கு எத்தனை தொகுதிகள் வேண்டும், எந்தெந்த தொகுதிகளில் தாங்கள் போட்டியிட விரும்புகிறோம் என்பது குறித்தெல்லாம் பேசப்பட்டாலும் தற்பொழுது அதிகாரப்பூர்வமாக அவர்கள் ஒரு பட்டியலை எடுத்து வந்திருக்கிறார்கள். அந்த பட்டியலை அளித்து இந்த தொகுதிகள் தங்களுக்கு வேண்டும் என்ற ஒரு எதிர்பார்ப்பினை அவர்கள் தெரிவித்திருக்கிறார்கள். குறிப்பாக திருச்சி, தென்காசி, ஈரோடு, காஞ்சிபுரம் ஆகிய தொகுதிகள் தங்களுக்கு வேண்டும் என்று கேட்பதாக கூறப்படுகிறது. திருச்சியில் வைகோ போட்டியிடுவதற்கு திட்டமிட்டுள்ளதாகவும் இதுவரை தகவல்கள் வெளியாகி இருக்கிறது. அது தவிர மற்றொரு தொகுதியும் உறுதியாக வேண்டும் என்ற ஒரு கருத்தினையும் அவர்கள் முன்வைக்கப் போவதாக மதிமுக தரப்பில் தெரிவிக்கப்பட்டிருக்கிறது. ஆனால் திமுக தரப்பில் ஏற்கனவே மதிமுகவிற்கு ஒரு தொகுதிதான் ஒதுக்க ஒதுக்க வேண்டும் என்று முடிவு செய்திருக்கக்கூடிய நிலையில் இந்த பேச்சுவார்த்தையின் முடிவில் ஒரு தொகுதி ஒதுக்கப்படுகிறதா அல்லது அதற்கு மேலான தொகுதி ஒதுக்கப்படுகிறதா என்பது குறித்து தெரிய வரும். மதிமுக திமுக இடையேயான பேச்சுவார்த்தை இன்றைக்கு சுமூகமாக இப்பொழுது முடிவுற்றால் எத்தனை தொகுதி என்பது குறித்த அறிவிப்பு இன்னொரு ஒரு மணி நேரத்திலோ அல்லது இரண்டு மணி நேரத்திலோ வெளியாக வாய்ப்பு இருக்கிறது. அப்படி முடிவடையாத பட்சத்தில் அது இரண்டாம் கட்ட பேச்சுவார்த்தைக்கு செல்வதற்குமான வாய்ப்பு இருக்கிறது.
தேவா, திமுக கூட்டணியில் மதிமுகவிற்கு எத்தனை தொகுதிகள் ஒதுக்க முடியும் என்று எதிர்பார்க்கப்படுகிறது?
திமுக பொறுத்தவரை ஏற்கனவே அதிகமான திமுக இருபத்தி ஏழு தொகுதிகளில் போட்டியிட வேண்டும் என்று அக்கட்சியினுடைய உயர்நிலை செயல் திட்டக்குழு கூட்டத்திலே வலியுறுத்தப்பட்டிருந்தது. ஏற்கனவே திமுகவுடைய மாவட்ட செயலாளர்கள், சட்டமன்ற உறுப்பினர்கள் என பல்வேறு கட்டங்களில் தங்களது தலைமைக்கு திமுக அதிகமான தொகுதிகளில் போட்டியிட வேண்டும், குறிப்பாக இருபத்தைந்து தொகுதிகளுக்கு மேலாக போட்டியிட வேண்டும் என்ற ஒரு விருப்பத்தினையும் தெரிவித்திருக்கிறார்கள். அதே போன்று வரக்கூடிய ஆட்சியில் அங்கம் வகிக்க வேண்டும் என்றால் அதிகமான நாடாளுமன்ற உறுப்பினரை தாங்கள் வைத்திருக்க வேண்டும் என்று திமுக தலைமையும் கருதுகிறது. எனவே அதிகமான எண்ணிக்கையில் திமுக போட்டியிட வேண்டும் என்றால் அதன் கூட்டணி கட்சிகளுக்கு குறைந்த அளவிலான எண்ணிக்கையான இடங்களையே ஒதுக்க வேண்டிய ஒரு சூழல் இருக்கிறது. காங்கிரஸ் கட்சிக்கு குறைந்த அளவில் தான் இடம் ஒதுக்கப்படும் என்று எதிர்பார்க்கப்பட்ட நிலையில் அது பத்து இடங்கள் திமுக தரப்பில் ஒதுக்கப்பட்டது. எனவே மற்ற கட்சிகளுக்கு ஒவ்வொரு ஆளுக்கு ஒரு இடம் என்ற வகையில் ஒதுக்குவதற்கு தான் இதுவரை திமுக தலைமை திட்டமிட்டிருக்கிறது. இருப்பினும் தொடர்ந்து நடைபெற்று வரும் பேச்சுவார்த்தையின் முடிவில் இதை இந்த எண்ணிக்கையில் சில மாறுபாடுகள் ஏற்படுவதற்குமான வாய்ப்புகள் இருக்கிறது.
விரிவான தகவல்களை பதிவு செய்தமைக்காக நன்றி தேவா.